அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி இன்று பல சுவாரஸ்ய செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம இஸ்ரேல் ஆரம்பித்தோம் அப்படின்னா நமது பயணம் வந்து அடுத்தடுத்து தொடரப்போகிறது. இன்றைக்கி ஆப்பிரிக்காவில் போயிட்டு முடிக்க போகிறோம். என்ன ஒரு சிலர் வந்து ஆப்பிரிக்காவுடைய செய்தியை 2-3 நாளாக நம்ம பார்க்கல அப்படின்ற மாதிரி பேசியிருந்தீங்க. இன்றைக்கி ஆப்பிரிக்கா பற்றின செய்திகள் நம்ம பெரிய அளவுக்கு பேச போகிறோம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். ட்ரம்ப் அவர்கள் வந்து அடுத்தடுத்த தனது பொறுப்பாளர்களை நியமிச்சிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக யார் யார் எந்த பொறுப்புக்கு வராங்கன்றதை ரொம்ப பரபரப்பாக பேசியிருக்காங்க. நேற்று ஒரு சில தகவல் நம்ம பேசணும்ல, அதை தொடர்ந்து இதனுடைய தொடக்கமாக கூட எடுத்திருக்கலாம். நிறைய விஷயங்கள் புலம்புறேன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த அராப் லீக்கோட கூட்டமைப்பில் கண்டனங்களும் பெரிய அளவுக்கான ஒரு டிஸ்கஷனும் வந்து போயிட்டுருக்கு. இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் என்ன மாதிரிலாம் ஈடுபடலாம், பொருளாதார தடைகளை என்னெல்லாம் விதிக்கலாம், இன்னும் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசப்பட்டது. குறிப்பாக சவுதி அரேபியானுடைய எதிர்ப்பு இருக்கு இல்லையா, சவுதி அரேபியானுடைய எதிர்ப்பு வந்து அதிகமாச்சு அப்படின்னா இப்போ இஸ்ரேலுடைய சோர்சஸ் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வழி தான். இந்த பக்கம் ரெட்சி கடல் பகுதி பெருசாக தடுத்ததுனால அந்த ஈரான் பக்கம் இருக்கக்கூடிய கடல் வழியில் கொண்டு போயிட்டு அப்படியே நிறுத்தினாங்கன்னா அங்கே சவுதி அரேபியாவிலேருந்து தரைவழி மார்க்கமாக போயிட்டு இஸ்ரேலுக்கு அடையிறாங்க. இதுதான் இப்போதைக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சோர்சஸ். அப்படி இல்லைன்னா இன்னும் அவங்க சுற்றிட்டு போயிட்டு அந்த பக்கம் மொரோக்கோனுடைய அங்கே ஹார்பர் பக்கத்தில் போயிட்டு அதுக்கப்புறம் தான் போய் சேர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால தான் சவுதி அரேபியனுடைய எதிர்ப்பு வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டது மற்ற எல்லா நாடுகளை விட. ஆனால் அந்த அளவுக்கான செயல்பாட்டில் இருக்குமா அப்படின்றதான் நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அவங்க எடுத்த தீர்மானத்தில் நான் உங்களுக்கு ஒரே ஒரு வரியில் புரிய வைக்கணும் அப்படின்னா, சிரியானுடைய பிரசிடென்ட் பஷர் அல் அசாத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அராப் வந்து நம்ம only keep talking talking talking, நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம், தடைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இஸ்ரேல் is killing, Israel அங்கே கொன்னுட்டு இருக்காங்க, நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்றாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு ஒற்றை வரி உங்களுக்கு பல விளக்கங்களை புரிந்துவிடும். அதுதான் அராப் கூட்டமைப்போட ஃபைனல் டிசிஷன். ஸோ இந்த கண்டனங்கள், இந்த எதிர்ப்புகள், இதெல்லாம் நம்ம பேசிட்டே இருக்க வேண்டியதுதான், போட வேண்டியது தான். கடும் கண்டனம், கடும் கண்டனம் இப்படி தெரிவிக்க வேண்டியது தான். ஆனால் அங்கே ஒரு ஒன்றும் நடக்க போகல, அவங்க கொண்டுட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்றத ஃபைனல் நம்ம ரிசல்ட்டாக எடுத்துக்கலாம். நம்ம இன்னொரு தகவலையும் பார்த்துக்கலாம். நம்ம குறிப்பாக நேற்று அமெரிக்கா தரப்பில் உறுதியாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து புட்டின் கிட்ட பேசினார் ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது, இந்த பக்கம் மெத்வதேவ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, Not a single Putin had a phone conversation with Trump அப்படின்னு சொல்லிட்டார். Not a single Putin அப்படின்னோடனே உடனே டவுட் வந்துருச்சு. இந்த மாதிரியான புகை இமேஜ்லாம் போட்டு, அதான் ஏற்கனவே அங்கே அரசல் புசலாக பேசுகிறாங்க இல்லையா, பேசும்போது புட்டினுக்கு வாய் ஆடுது, அங்கே காது ஆடுது, பல்லு ஆடுது, இந்த பக்கம் தசையை இந்த பக்கம் தொங்கி இருக்குது. இப்போ இருக்கிற புட்டின்னு டூப்ளிகேட் புட்டின்னு, ஒரிஜினல் புட்டின் வீடு வேறு இடத்துல இருக்கிறாரு. புட்டின் மாதிரி அவங்க 3-4 பேர்த்த வந்து இது மாதிரி உலா விட்டுட்டு இருக்காங்க. ஒரிஜினல் புட்டினுக்கு ஏதோ ஆச்சுன்னு ஏற்கனவே கதைகளை கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ நல்லா வசமாக சிக்கிடுச்சு ஒரு சம்பவம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை ட்ரம்ப் அவர்கள் வந்து டூப்ளிகேட் புட்டின் கிட்ட பேசிட்டு போகிற போல, டூப்ளிகேட் புட்டின் கிட்ட பேசுனதுனால அங்கே மெயின் புட்டினுக்கு இது தெரியலையாம். அதனால் இந்த சம்பவம் வந்து ரொம்ப கொஞ்சம் அவங்க பரபரப்பாக்குறாங்க, நம்மளுக்கு அது சிரிப்பு செய்தியாக நம்ம கடந்துட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இஸ்ரேல்லேருந்தே ஆரம்பிச்சிடலாமே. காரணம் என்ன, இஸ்ரேலினுடைய புதிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்டஸ் அவர்கள் வந்து இன்று ஃபுல்லாக ஜென்ரல் ஸ்டாஃபோட மீட்டிங்கில் கலந்துக்கிட்டார். ஏன்னா புதுசாக பதவி ஏற்றுக்கிட்டார் இல்லையா, அதனால் ஜென்ரல் ஸ்டாஃபோட மீட்டிங்கில் போயிட்டு அங்கே டிஃபென்ஸுடைய அஃபீஷியல்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியமான நபர்களாக இருந்திருக்கிறாங்க. ஸோ புது வகையான ஆள் எப்படி இருப்பார், அமைதி நிலையை விடுமா இல்லை வேறு ஏதாவது நிகழ்ந்து விடுமா அப்படின்னா ஒரே படையன்னு போட்டுட்டார். நம்ம ஈரானை தாக்க வேண்டிய தருணம், குறிப்பாக ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை முடிக்கணும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. முன்னாடி ஏதோ அப்படி இப்படின்னு கொஞ்சம் விட்டு வச்சுட்டாங்க. நான்லாம் அப்படி கிடையாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸரு. அதனால் நம்மளுடைய இலக்கு 2 இலக்குகளை நிர்மாணித்து விடலாம். ஒன்று ஈரானில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ், இன்னொன்று லெபனான். லெபனானில் நம்மளுடைய வெற்றி முடியும் வரை ஓயவே ஓயாது. தவறு, நாங்கள் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தின மாதிரியும் அது லெபனான் வந்து மறுக்கப்பட்டதாகவும், நோ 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 நோ, எங்களுக்கு வெற்றி முடியும் வரை அந்த லெபனான் பார்டரில் இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரம், அவங்க மக்கள் சேஃபாக என்னைக்கு ஃபீல் பண்ணுறாங்களோ அது வரையும் நாங்கள் தாக்குதலை தொடங்குவோம். ஹெஸ்புல்லா வந்து முடிச்சுடுவோம், எங்கள் கோலை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நடந்துட்டு தான் இருப்போன்ற மாதிரி அங்கே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்று மறுபடியும் மூன்றாவது நாட்களாக ஏதோ ஒரு டெஸ்டிங், பவர்ஃபுல் டெஸ்டிங் வந்து பண்ணிட்டு தாங்கிறாங்க. ஈரான் வந்து டெரராக பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ தொடர பொறுத்திருந்து பார்க்கலாம் அந்த இடத்துல. ஆனால் நேற்று ஹெஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலினுடைய ஆர்மி பேசஸ் இருக்கு இல்லையா, அந்த 2 இடத்துல வந்து பெரிய தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஒரு 2-3 தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. 4 சோல்ஜர்ஸ் பக்கம் இறந்துருக்குறாங்க. 4 சோல்ஜர்ஸ் வந்து நார்த்தன் காசா ஸ்ட்ரிப்பில் வந்து இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நீங்கள் பார்க்குறீங்களா, ஒருத்தர் 20 வயசு, 21 வயசு, மொத்தம் 4 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க.
அதே போல் லெபனான்லேருந்து நார்த்தன் இஸ்ரேல் பக்கத்தில் இந்த கிரியாட் ஹாட்டா அப்படின்ற ஒரு பகுதியிலும் மொத்தம் ஒரு நஹரியா, ஹெக்கர், அப்புறம் வந்து கிரியாட் அண்ட் ஹெய்ஃபா, மொத்தம் 4 பகுதியில் பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. நேற்றிலிருந்து ஹெஸ்புல்லா, நேற்றிலிருந்து தொடர்ந்து அப்பப்போ பிட்டு பிட்டாக ஒரு 50-50 ராக்கெட்டை வந்து அனுப்பிட்டே இருக்கிறாங்க இஸ்ரேலுக்குள்ளார. ஃபஸ்ட்டு பழைய மாதிரிலாம் வந்து அயன்டோம் வந்து இப்போ தடுக்க முடியறதில்ல, கொஞ்சம் அங்கங்கே தடுமாறுது, ஒரு சில தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் பதிலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, பெய்ட் லஹாயா அப்படின்ற நார்த்தன் காசா பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல், அது இல்லாமல் இன்னும் 4-5 தாக்குதலை வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க. அதாவது நேற்று லெபனானுக்குள்ளேயும் பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. நம்ம முடிந்தால் மாலை பதிவில் உங்களுக்கு வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மிக முக்கியமான தகவல் என்னென்னா, நான் உங்களுக்கு நேற்று கூட ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். ஸ்மட்ரோச் யார் அப்படின்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர், இஸ்ரேலுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர். அங்கே ஃப்ரான்ஸுக்கு போக போகிறாரு. ஃப்ரான்ஸ் வேற ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க, வந்தால் கைது பண்ணுங்கன்னெலாம் சொல்கிறாங்கல்ல. இன்றைக்கி மறுபடியும் தலைவர் தனது கருத்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெஸ்ட் பேங்க் பகுதியும் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியது தான். காசா பண்ணிட்டோம், லெபனான் பண்ணிட்டோம், இன்னும் வெஸ்ட் பேங்க் மட்டும் தான் கை வைக்கல, அதையும் கொஞ்சம் பண்ணிட்டோன்னா நம்மளோட இணைச்சிக்கலாம். ஏன்னா காசா ஆல்ரெடி நம்மளோட இணைஞ்ச மாதிரி தான் அந்த பகுதி சேர்ந்து போச்சு. இப்போ காசாவை கொஞ்சம் சேர்ந்துட்டோம், வெஸ்ட் பேங்க் சேர்த்துட்டா கொஞ்சம் பேஷாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல. இதனால் வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகைகள், அல் ஜடாட் போன்ற பத்திரிகைகள், ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக நெதன்யாகு அவர்கள் வந்து ட்ரம்ப்பு கிட்ட பல தடவை பேசியிருக்காங்களா, கிட்டத்தட்ட நான் 4-5 தடவை பேசியிருக்கேன், ஐ டு ஐ அளவுக்கெல்லாம் பேசியிருக்கேன், ரொம்ப பெரிய அளவுக்கெல்லாம் பேசியிருக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க இல்லையா. அதில் ட்ரம்ப் வந்து குசு குசுன்னு சொல்லிட்டாராம், கொஞ்சம் வெளியே யாருக்கும் தெரியாத மாதிரி. இங்கே பாருங்கள், சும்மா நான் அப்படி இப்படின்னு பின்னாடி வந்து உங்களை மிரட்டுவேன், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் காரியத்தில் கண்ணா இருங்க. ஏன் வெஸ்ட் பேங்க்கெல்லாம் விட்டு வச்சுருக்கீங்க, சீக்கிரமாக அதையும் இணைச்சிக்கோங்க, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வரைபடத்தை பெருசு பண்ணிவிடுங்க, அப்புறம் நான் வந்து என்ன பண்ணுமோ நான் பண்ணிக்கிறேன் களத்தில், சரியா? நீங்கள் பாட்டுக்கு சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க, நான் வந்துட்டேன்ல, அண்ணன் வந்துட்டேன்ல, இனிமேல் முடிச்சிடுங்க கதையை. வெஸ்ட் பேங்க்கையும் இணைச்சிக்கோங்க, இந்த பக்கம் காசாவையும் இணைச்சிக்கோங்க, மேலே சிரியா இருக்குல்ல அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அந்த பக்கம் லெபனானையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நான் பேசி உங்கள் கட்டுப்பாட்டு கொண்டு வரதா என்ன பண்ணுறேன் நான் பேசிக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டான் ரெண்டு பேரும் குசு குசுன்ட்டு. இதை என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், இந்த வாஷிங்டன் போஸ்ட்டு, ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைலாம் இப்போ ஒட்டு கேட்டு இப்போ செய்தியை வெளியிட்டாங்க. காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது. இஸ்ரேல் வந்து அடுத்த கட்ட திட்டத்தில் இருக்கிறது, வெஸ்ட் பேங்கை இணைக்கதை ஈடுபட்டு கொண்டிருக்கிறது, காசாவை இணைக்கிறது, ஆஹா ஓஹோ ஐயோஹோன்னு வந்து இந்த பக்கம் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஸோ அது ஒரு பக்கம் அப்படி தள்ளி வச்சிடலாம். ஏன்னா இன்னும் உறுதியான தகவல் இஸ்ரேல் தரப்பில் வரல. அவ்வளோ சீக்கிரம் வந்து அவ்வளோ பகுதிகளை வந்து ஒரு நாட்டோட வந்து இணைக்கவும் முடியாது. அதனால் இப்போதைக்கு அவங்களுக்கு ஒரு தகவல், ஏன்னா இன்னொரு தகவல் கூட சொல்லிட்டா தான் நீங்கள் அந்த தகவலின் சாராம்சத்தை புரிஞ்சுப்பீங்க. குறிப்பாக இப்போ புடின் அவர்கள் வந்து 50,000 வீரர்கள் மேலே தயாராக இருக்காங்க. யாரோட? வடகொரியா வீரர்களோட சேர்ந்து. எதற்காகனா அந்த கிரிக்ஸ் ரீஜியனை 2 மாதத்துக்குள்ளே நம்ம மீட்டே ஆகணுன்ற அவங்களுடைய குறிக்கோள். ஏன்னா சப்போஸ் ட்ரம்ப் வந்து ஜனவரி 20 பதவி ஏற்றுக்கிறார் 2025இல். பதவி ஏற்றுக்கும் போது இந்த பகுதி எம்டியாக இருந்ததுன்னா அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடாது. அப்போ அவங்க என்ன கேட்பாங்க, நீங்கள் கிரிக்ஸ் ரீஜியன்லேருந்து நாங்கள் வெளியேறணும்னா நீங்கள் எங்கள் பகுதியிலேருந்து வெளியேறுங்கன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நம்ம பிடிச்ச கஷ்டம்லாம் வீணாக போயிடும். அன்றைக்கி நம்ம அதனால் பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆகிடும். அதே கிரிக்ஸ் ரீஜியன் நம்ம பக்கம் வந்துடுச்சுன்னா அது பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆயிரும் இல்லையா? அதனால் நம்ம அப்படி பேசிடலாம், அப்படி ஒரு தாக்கல் நடத்திடலாம் அப்படின்னு அந்த ஒரு திட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்கன்னா அங்கே ஒரு பெரிய பிளான் போயிட்டுருக்கான். அதனால தான் 50,000 வீரர்கள் அதிரடியாக களத்தில் இறங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ட்ரம்ப் அதை சொல்கிறார், ட்ரம்ப் வந்தால் இதை நடக்கும் அதை நடக்குன்றதை விட இன்னொரு சம்பவம் பாருங்கள். நவம்பர் 10ஆம் தேதி வாஷிங்டனில் அமெரிக்காவில் எப்பவுமே JFNAன்னு சொல்லுவாங்க, அதாவது Jews Federation of North America. சும்மா ஒரு 50 கோடி 100 கோடி அளவுக்குலாம் இல்லை, ஒரு 2 பில்லியன் அளவுக்கான டொனேஷன் சேர்த்துறாங்க. இந்த 2 பில்லியனுக்கான டொனேஷன் அப்படின்னும் போது பாதிக்கப்பட்ட ஜூஸ் மக்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றுறது, பிஸ்னஸுக்கு ஃபண்டிங் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை பெருசாக பண்ணுவாங்க. அமெரிக்காவில் வருஷம் வருஷம் 2 பில்லியன் அளவு கொடுக்க, அதாவது வளர்ந்த சமூகம் வளர்கின்ற சமூகத்துக்கு உதவி பண்ணுறாங்க. இதில் மேட்ரு என்ன அப்படின்னா, எந்த ஒரு வருஷமும் இஸ்ரேலினுடைய பிரதமர் இல்லாமல் அந்த நிகழ்ச்சி பண்ணதே கிடையாது. குறிப்பாக நெதன்யாகு வந்ததுக்கப்புறம் வந்து அவர் தான் மிகப்பெரிய ஒரு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய நபரேவாம். ஆனால் அவர் அழைக்கலையாம், நவம்பர் 10ஆம் தேதி அழைக்கலை அப்படின்னும் போது அவங்க கம்யூனிட்டிக்குள்ளேயே கொஞ்சம் அது அமெரிக்காவுக்கு அழைக்கலன்னும் போது நம்ம யோசனை பண்ண விஷயமா இருக்குன்னு அங்கே ஒரு பிட்டை போட்டுட்ருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் 2 பேர் பார்க்குறீங்கல்ல, முத ஆள் கொஞ்சம் வெறப்பாக்கிறார்ல, அதாவது வணக்கம் வைக்காமல் வெறப்பாக்கிறார் இல்லையா, அவர் வந்து மார்க்கோ ரூபியோ. இவர் தான் வந்து ஃப்ளோரிடோனுடைய senator, secretary of state select பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொருத்தர் வணக்கம் வச்சுட்டுக்கிறார் பார்த்தியா பவ்யமாக, அவர் வந்து மைக் வால்டஸ். இவர் தான் வந்து Congress from Florida, national security adviser. National security அட்வைசர்னால் இப்போ ஜாக் ஷலிவன் இருக்கிறார்ல அந்த மாதிரி. மேலே இருக்கிறவர் வந்து ஸ்டேட் ஆஃப் செக்யூரிட்டி அப்படின்னா ஆண்டனி பிளிங்கன் இருக்கிறார்ல அந்த பதவிக்கும். இந்த மைக் வால்டர்ஸ் அப்படின்றவர் வந்து யார் அப்படின்னா, இப்போ ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு முன்பு கூட டிவியில் விவாதத்துலேயும் இல்லை பேட்டியில் கொடுக்கும்போது நிறைய ஊடகங்களில் வந்து அமெரிக்கா வந்து ஈரானுடன் யுத்தம் புரிந்தே ஆக வேண்டும், இந்த இஸ்ரேலினுடைய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியே ஆக வேண்டும், காசாவை இஸ்ரேல் சாதகமாக பயன்படுத்தணும், ஆச்சா போச்சான்னு பயங்கரமாக, அதாவது அவருடைய அப்படி தூக்கத்துலேருந்து எழுந்தால் கூட ஈரானை தாக்கல் நடத்துங்கள் அப்படின்ட்டு. இப்போ யாருக்காவது பார்த்தோம்னா sir good morning good morning, அது கூட ஈரானை தாக்கல் நடத்தணும், ஈரானை தாக்கல், அந்த மாதிரியான நபராம் யார் இந்த மைக் வால்டஸ் அவர்கள் வந்து அந்த மாதிரியான நபராக அவரை கொண்டு வந்து நீங்கள் நிறுவியிருக்கீங்க அப்படின்னா அப்போ ட்ரம்ப் வந்து போரை விரும்ப வேணாம்னு சொல்கிற நபர், நீங்கள் அவரையே வந்து திரும்பியும் கொண்டு வந்திருக்கீங்கன்னா அப்போ ட்ரம்ப் வந்து போரை விரும்புகிறாரா அப்படின்னு இன்னொரு கேள்வி. சரி, இவர் தான் அப்படின்னா அந்த மார்க்கோ ரூபியோ இருக்கிறார்ல, மார்க்கோ ரூபியோ வந்து அவர் அந்த பக்கம் யாருக்கு உக்ரைனுடைய யுத்தம் இப்பொழுது தேவைப்படுகிறது, ஆயுதங்கள் சேல்ஸ் பண்ணணும்னா அந்த கொள்கை உடையவராக அவர். ஆக மொத்தம் இந்த பக்கம் அமைதினாலும் உங்களுக்கு நியமிக்கப்படுகிற அதிகாரிகள் அந்த அளவுக்கான கொள்கைகள் இல்லையே அப்படின்னு இன்னொரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. அது நம்ம கொஞ்சம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சம்பவங்கள் ஒன்று ஒன்றா இருக்குது. இப்போயே ஒவ்வொரு சம்பவமாக வர வர கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் அதிகமாகிட்டு தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்களை அதிகாரிகள் செலக்ட் பண்ணுறது. ஏன்னா நம்ம நேற்றே கூட இந்த புகைப்படத்தை கூட காட்டியிருந்தேன். குறிப்பாக பாருங்கள், இன்றைக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நேற்று இதை பற்றி பேசியிருந்தோம். நம்ம குறிப்பாக எலி ஸ்டாஃப்னிக் அவர்களை யூஎன்னுடைய அம்பாசிடராக நியமித்தாங்கல்ல, அது வந்து பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. கரெக்டாக இஸ்ரேல் உடைய ஆளவே கொண்டு வந்து ஐநாவுடைய அம்பாசிடராக நீங்கள் தீர்மானித்திருக்கேன் போது மிக சிறப்பு போங்க, இதுக்கப்புறம் வேறு என்னங்க இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. ஆம்ஸ்டர்டாம் இருக்கு இல்லையா, நெதர்லாண்டுடைய தலைநகர் ஆம்ஸ்டர்டாமில் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஃபுட்பாலினுடைய பிரச்சனை வந்து கொஞ்சம் கலவரம் ஓஞ்ச பாடாக இருந்தது. மறுபடியும் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே புகுந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ட்ரெயின்னா அது அது என்னமோ சொல்லுவாங்க, நோட்டம்னு நினைக்காது, என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே நுழைஞ்சி ட்ரெயின் பெட்டி மாதிரிலாம் இருக்குல்ல, அதுக்குள்ளே நுழைஞ்சி ஃபுல்லாக பற்ற வச்சு பெரிய ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு மறுபடியும். அதாவது ரெண்டு விதமான தகவல் வருது. ஒரு பக்கம் ஜூஸ்ன்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து இல்லை இல்லை இந்த பக்கம் அரப் முஸ்லீம்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பெரிய அளவுக்கான கைது வேட்டை வந்து இவங்க ஜூஸை பண்ணாமல் இந்த பக்கம் அரப் முஸ்லீம்ஸ் தான் அதிகமாக பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த எதிர்ப்பை வந்து காட்டியிருக்காங்க. ஏன் கைதுகளை வந்து இந்த பக்கம் மட்டும் மட்டும் பண்ணுறீங்க அந்த மாதிரி சொன்னாங்க. இன்னொரு சம்பவம் கூட ஜெருசலம் போஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ அந்த ஆம்ஸ்டர்டாம் ப்ரோக்ராமை ஒட்டுமொத்தமாக ஆர்கனைஸ் பண்ணது யார் அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த நிஜ்மா அவர்கள் தான். இந்த நிஜ்மா வந்து ஒரு 2 வருஷம் 2012 வரைக்கும் வந்து UNRWAவில் ஃபேக்கல்ட்டிஸாக இருந்தார், டீச்சராக இருந்தார். இப்போ அதை ரிசைன் மட்டும் இங்கே இருக்கிறாரு. ஸோ எல்லா இடத்துலையுமே UNRWAனுடைய ஃபேக்கல்ட்டிஸ் வந்து ரொம்ப எதிராக செயல்பட்டுக்கிறாங்க, அவங்கள பிடிச்சி விசாரிச்சிங்கன்னாவே சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி யார் ஜெருசலம் போஸ்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே பெரிய பிரச்சனை, பெரிய அளவுக்கான வைலன்ஸ் வந்து செகண்ட் வேவ் ஆஃப் அட்டாக். இந்த செகண்ட் வேவ் ஆஃப் அட்டாக்கில் மீதி இருக்கக்கூடிய ஜூஸ்கள் மீதும் தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இது வந்து போன தடவை எதேச்சியாக நடந்தனால இந்த தடவை வந்து திட்டமிடப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய ஜூஸ் மீது தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், பொது சொத்துக்களை சேதம் விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற கேள்விகளை அந்த இடத்துல வந்து வைத்திருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். இப்போ தான் நம்ம மெதுவாக நகர்ந்து சீனா கிட்ட போயிடலாம். சீனா வந்து ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவம் அமெரிக்காவுக்கு லைட்டாக ஜெர்க்காக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த Land based prototype nuclear reactor, அதாவது கடல் பக்கத்தில் சர்ஃபேஸ் வார்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சர்ஃபேஸ் வார்ஷிப் வந்து என்னென்னா, சப்போஸ் அணு ஆயுதங்களை வந்து கப்பலில் சுமந்து சென்று தாக்கல் நடத்துகிற மாதிரியான திட்டம். குறிப்பாக ப்ளூ வாட்டர்னு சொல்கிறாங்க. Capable of operation in sea, கடற்பகுதியிலிருந்தும் அணு ஆயுதங்களை தாக்கல் நடத்துவதும் ரிசர்ச் பண்ணுவதும் அது பெரிய திட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது இன்டர்நேஷ்னல் ஸ்டடீஸ் இன் கலிஃபோர்னியா வந்து பெரிய அளவுக்கு இது வெளியிட்டிருக்காங்க. சம்பவம் என்ன அப்படின்னா, அது வந்து சீனாவில் இருக்கக்கூடிய தென் சீனா கடல் பகுதியில் ஒரு ஓரமாக அமைக்கிறாங்க. அது பிரச்சனை இல்லை, அது அவங்க நாட்டுக்குள்ளே அமைக்கிறாங்க, அது அவங்க பாடு இல்லையா? ஆனால் இதே மாதிரி இப்போ நவம்பர் 14ஆம் தேதி என் பெரு, நாங்கள் வரைபடத்தில் காட்டுறல, மேலே வந்து அமெரிக்கா இருக்குது, கீழே வந்து என் பெரு, ஏன்னா பெருவில் லிம்பான்னு சொல்லிட்டு கேபிட்டல் ஆஃப் லிம்பா பகுதியில் நவம்பர் 14ஆம் தேதி ஒரு இனாகிரேஷன் பண்ணுறாரு ஷி ஜின்பிங் அவர்கள். சீனானுடைய வார்ஷிப்பும் மற்றதையும் வந்து அந்த இடத்துல நிலைநிறுத்துவதற்கு நாளைக்கு இந்த மாதிரி எப்படி கப்பலே அணு ஆயுதங்கள் சுமந்து சென்று தாக்கல் நடத்துகிற மாதிரியான பெரிய அளவுக்குலாம் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி ரிசர்ச் எல்லாம் ஓகே பண்ணிவிட்டு அப்படியே அந்த கப்பலை கொண்டு வந்து அந்த பெருக்கிட்ட நிறுத்தி இங்கேருந்து ஒரு அட்டாக் பண்ணாங்கன்னா அமெரிக்காவே காணாமல் போயிடும். அப்போ அமெரிக்கா என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு அரைக்கோள் எடுத்திருக்கிறது அமெரிக்கா. பாரேன், உங்கள் நாட்டு பக்கம் வந்து நிறுத்துகிறாங்க அப்படின்னும் போதே இது வந்து இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு நடக்கிற நிகழ்வு. அப்போதுக்கே நீங்கள் அலர்ட்டாக வரீங்களே, இங்கே நீங்கள் ஒவ்வொரு நாட்டுக்கு சுற்றியும் நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு பேஸை ரெடி பண்ணி அந்த எல்லா நாட்டையும் மிரட்டிகிட்டு இருக்கிறீங்களே, அதுக்கு நம்ம என்ன சொல்வது? நீங்கள் வந்து இந்தியா சீனா பிரச்சனையை விடுங்க இல்லையா? அதுக்காக நான் கேட்குறேன். நான் ஒவ்வொரு நாட்டு சுற்றியும் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி நாடுகளை தனது பக்கம் இழுத்து அவங்களுக்கு எதிராக பேசஸ் நிறுவி அவங்க அந்த நாடுகளை மிரட்டிட்டு இருக்கிறீங்களே, அப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாம் நியாயமாக? ஒரே ஒரு கப்பல் அங்கே வந்து நிறுத்த போகிறாங்கன்னு தெரிஞ்சு அமெரிக்கா அரைகோல் விடுத்திருக்கிறது. இப்போ நில்லுங்க, எங்கள் ட்ரம்ப் வரட்டும் உங்களை பேசிக்கிறேங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த சின்ன பிள்ளைங்களாம் விட்டு சொல்லுவாங்க, நில்லு நில்லு எங்கள் அப்பா வரட்டும் சொல்கிறோம் உன்னை அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்போ நில்லு நில்லு ட்ரம்ப் வரட்டும் உங்களை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் போயிருக்கிறது. அதே சமயத்தில் சீனாவும் குறிப்பாக இந்தோனேசியாவும் மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்டு. ஏன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் லித்தியம்னுடைய தேவை ரொம்ப அதிகமாக இருக்கிறது, அனைவரும் எலக்ட்ரிக்கை நோக்கி நகர்றதுனால. அதனால் லித்தியமுக்கும் அப்புறம் க்ரீன் எனர்ஜி, டூரிசம் மூன்றையும் வந்து வலுப்படுத்துவது எப்படி, லித்தியம் பேட்டரியினுடைய கொலாபரேஷன் தான் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. ஸோ இந்த பக்கம் எங்கள் இந்தோனேசியாவுடன் மிகப்பெரிய அளவுக்கு ரிலேஷன்ஷிப்பை வளர்த்திருக்கிறாங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா, இன்றைக்கி போலந்து வந்து 106வது வருட இண்டிபெண்டன்ஸ் சுதந்திர தின விழா வந்து கொண்டாடி தள்ளி இருக்காங்க, வெடித்து தள்ளி இருக்காங்க, பட்டாசு இந்த மாதிரிலாம் புகையெல்லாம். இவங்களுக்கெல்லாம் தடை விதிக்கலை பாருங்கள். இங்கே தான் பாருங்கள் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே பட்டாசு வெடிக்கணுன்ட்டு. இதெல்லாம் எவ்வளோ மாசு ஏற்படுத்தியிருப்பாங்க. இந்த க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட், இந்த மாடு பாம்பு போட்டால் கூட ஃபைன் போடுறீங்களே ஐரோப்பா நாடுகளே. ஒரு மாடு வளர்த்தி அந்த மாடு பாம்பு போட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டம்மா ஏதாவது ஒன்று போட்டுருச்சுன்னா அது ஃபைனுங்க.
நியூசிலாந்தெல்லாம் விதிச்சிருக்கிறாங்க, அமெரிக்காவும் கன்சிடர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ எங்கள் போலந்து நீங்கள் கேட்கணுமா கேட்கக்கூடாதா? இவங்க பாட்டுக்கு டைம் இல்லாமல் அவங்க பாட்டு இப்படி புகையாக கிளப்பிட்டு இருந்தாங்கன்னா என்னங்க நியாயம் அது? நம்மளே மூக்க பிடிச்சின்னு பேசுகிற அளவுக்கு இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புங்க இதெல்லாம். சரி, அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, பெருன்ற மாதிரி கியூபாவுக்கு வெனிசுலா வந்து 300 டன் உதவி பொருட்களை அனுப்புகிறாங்க. பெரிய அளவுக்கான உதவி. ஏன்னா கியூபா வந்து தொடர்ந்து இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டிருக்கு. மழை, வெள்ளம், புயல், அப்புறம் வந்து பொருளாதார சூழ்நிலை ரொம்ப கஷ்டம் கியூபாவில். அதனால் கியூபா மக்களுக்கு உதவுவதற்காக வெனிசுலா பெரிய அளவுக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கிறதுங்க. இந்த தைவான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் அமெரிக்கா கிட்ட ஒரு 60 5th generation F-35A fighter ஜெட்டை வந்து அதோடு சேர்ந்த ஆயுதங்களும் வந்து அக்ரிமெண்ட் நாங்கள் போட போகிறோம், பேச போகிறோம், ஆல்மோஸ்ட் ஓகே ஆயிடுச்சுன்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் தைவான் என்ன பண்ணிட்டாங்க, அவங்கக்கிட்ட பழசு, அதாவது Hawk surface to air missile system இருக்கு இல்லையா, இவங்க எல்லாமே புதுசாக அப்கிரேட் பண்ணதுனால அது பழசு சும்மா அப்படியே ஒரு மூலையில் இருக்குது. அதை நம்ம வேஸ்ட்டாக அங்கே எடைக்கு போட்டால் ரொம்ப கம்மியாக தான் வருது. ஆனால் அங்கே உக்ரைன் கொஞ்சம் விற்றுட்டோம் அப்படின்னா பரவாயில்ல, அதனால் கொஞ்சம் டொனேஷன் விற்கிறது கூட இல்லை, ஃபுல்லாக டொனேஷனாகவே நாங்கள் கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இங்கே ஒரு மூலையில் இருந்து இப்போ துருப்பிடிக்கிறதுக்கு அங்கே கொடுத்துக்கலாம்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. உக்ரைன் வரவேற்பு தெரிவிச்சிருக்கு, எல்லாம் போதும், அதை தொடச்சி கூட நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம், நீங்கள் அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க தைவான்கிட்ட. இப்போ நான் மிக முக்கியமாக பேச வந்தது என்ன, தைவான் வந்து ஏற்கனவே HIMARS மீதியெல்லாம் கொடுத்ததுக்கே சீனா வந்து பொங்கி எழுந்தது. சுற்றி சுற்றி என்ன பண்ணாங்க, எட்டி எட்டி பார்த்தாங்க, மேலே பாத்ரூம்லாம் எட்டி பார்த்தாங்க. இன்றைக்கி என்ன ஆக போதோ தெரியல, புதுசாக ஆர்டர் போடுறன்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குதுங்க. சாண்டு அப்படின்றது இந்த வரைபடத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க, நைஜீர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாண்டு. சாண்டு வந்து போகோரம் வந்து ரொம்ப டஃப் கொடுப்பாங்க ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே சாண்டினுடைய ஆர்மியை உள்ளே புகுந்து ஒரு 32 பேர் பக்கம் கொண்டுட்டு இருந்தாங்க. இப்போ பதிலுக்கு இவங்க எடுத்த நடவடிக்கையில் 96 போகோஹாரம் தீவிரவாதிகளை முடித்து விட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் 11 மிலிட்டன்ஸ் வேறு அடிஷனலாக அவங்க வூண்டடாக இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சாண்டை பொறுத்த வரைக்கும் போகோ ஹரமுக்கும் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும் இந்த தீவிரவாத தாக்குதலை அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. இவங்க பதிலடி கொடுத்துட்டு தாங்கிறாங்க. சமீபத்தில் பெரிய விஷயமா பேசப்பட்டது என்ன அப்படின்னா, சாண்டினுடைய மிக முக்கிய மிலிட்ரி பேஸில் ஒரு ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தி 36 பேர் இழந்து போயிட்டாங்க. அதுதான் பெரிய விஷயமா. அதுக்கு பதிலடி எடுக்கிற மாதிரி நாங்கள் 96 பேர்த்து முடிச்சிட்டோம் கதையை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி பர்கினோ ஃபேஷோவில் அரசாங்கம் இல்லாமல் ISISக்கும் அல் கொய்தா தீவிரவாத இயக்கங்களுக்கும் அடிக்கடி அங்கே சண்டை நடக்கும். அதன் அடிப்படையில் ISIS நேற்று என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, குறிப்பாக அல் கொய்தாவில் இருக்கக்கூடிய 9 நபர்களை முடிச்சு தள்ளிட்டோம், முடிச்சுட்டோம் அவங்க கதையை, அவ்வளோதான் அவங்க காலி அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இந்தியாவில் ஸ்டார்லிங்க் வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறதாங்க. விரைவில் அறிமுகம் செய்ய போகிறார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ட்ரம்ப்போட ஆசீர்வாதம் வேணும்னா இப்போதைய நிலைமைக்கு எலன் மஸ்க்கு வந்து ஒரு சில அக்ரிமெண்ட் கொடுத்து தான் ஆகணும் போல அப்படின்ற ஆங்கிளில் கூட பார்க்கலாம் ஒன்று. இரண்டாவது ஆங்கிள் என்ன நினைக்கலாம்னா, அப்படி இல்லைன்னா இங்கே மோனோபோலியா இவங்க ஜியோ வந்து அதிகமான ரேட்டை வச்சு தும்சம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு எதிராகவும் இது நல்ல நடவடிக்கை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, என்னுடைய ஆங்கிளில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ இதற்கு முன்னாடிலாம் ஏலம் அடிப்படையில் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ எலன் மஸ்க் வரணும் அப்படின்னா ஏல முறையை கேன்சல் பண்ணிவிட்டு இந்த இவங்க நிர்வாக ஒதுக்கீடு அடிப்படையில் ஒதுக்கினா மட்டும்தான், நிர்வாக ஒதுக்கீடு அடிப்படையில் கொடுத்தா மட்டும்தான் ஏல முறையே இருக்கணும் அப்படின்னு ஜியோ தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. ஏன் அப்படின்னா வேறு ஒரு வெளிநாட்டு நிறுவனம் நேரடியாக ஏலத்தில் வந்து பங்கேற்க முடியாது. எலன் மஸ்க்ன்றது வெளிநாட்டு நிறுவனம், அதனால் நீங்கள் ஏல முறையை தான் வைக்கணும்னு சொல்லிட்டு ஜியோ வந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க, வழக்குகள் பதிவு பண்ணிட்டுருக்காங்க, மத்திய அரசுக்கிட்ட பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ மத்திய அரசு என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இல்லை இல்லை நிர்வாக ஒதுக்கீட்டு கீழே கொஞ்சம் எல்லாம் ஸ்டார்லிங்கை உள்ள அலோவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரே ஒரு கேள்வி தாங்க, 2G spectrum அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எதுக்காக பெரிய அளவுக்கு பேசப்பட்டது அப்போ அப்படின்னா, இந்தியாவில் அவங்க இது மாதிரி ஏலம் விடாமல் நிர்வாக ஒதுக்கீட்டின் கீழே அதிகமாக லஞ்சம் வாங்கிட்டு விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாளைக்கு அதே குற்றச்சாட்டு உட்படுத்துவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப தள்ளிலாம் இல்லை இந்த ஒரு நிகழ்வு. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.